श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ப்ரஸ்தாவ பத்ததி 11வது ஸ்லோகம். யதேஷ ஸ்தௌமி த்வாம் த்ரியுகச்சரணத்ராயினி ததோ மஹிம்னः கா ஹானிஸ்தவ மம து சம்பன்னிரவதிः சுனாலீடா காமம் பவது சுரசிந்துர்பகவதி ததேஷா கிம் பூதா சது சபதி சந்தாபரஹிதः. பதபதார்த்தம். த்ரியுக ஆறு குணத்தை உடைத்ததாயிருக்கின்ற பெருமாளுடைய சரணத்ராயினி திருவடிகளை காப்பாற்றுகின்ற பாதுகையே, துவாம் உன்னை, இந்த நான், ஸ்தௌமி ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். சாரி, துவாம் உன்னை, ஏஷகா இந்த நான், ஸ்தௌமி ஸ்தோத்திரம் பண்ணுகிறேன். இதி யத் என்கிறது யாதொன்றுண்டோ, ததஹா அதனால், தவ உன்னுடைய, மஹிம்னஹா பெருமைக்கு, கா ஹானிஹி என்ன குறைவு, மம து எனக்கோவென்றால், சம்பத் சம்பத்தானது, நிரவதிஹி எல்லையில்லாமல் இருக்கின்றது, பகவதி பூஜிக்க தகுந்ததாயிருக்கின்ற, சுரசிந்துகு கங்கையானது, சுனா நாயினால், காமம் வேண்டியபடி, லீடா நக்கப்பட்டதாக, பவது இருக்கட்டும், தத்து அதனால், ஏஷா இந்த கங்கையானது, கிம்பூதா எவ்விதமாயிற்று, ச து அந்த நாயோவென்றால், சபதி உடனே, சந்தாபரஹிதா தாபமில்லாமல் இருக்கின்றது அப்படின்னு சாய்க்கிறார். இதில் பெருமாளை சொல்லும்போது த்ரியுக அப்படின்னு ஆறு குணத்தை உடையவன். த்ரியுக அப்படின்னா ரெண்டு பேர் ஆஃப் 2 into 3, ஆறு குணம், அதாவது ஞான பல ஐஸ்வர்யம் சக்தி வீரியம் தேஜஸ் அப்படிங்கிற ஆறு குணங்கள் உடையவன் பெருமாள். அதனால் த்ரியுக அப்படின்ற பதத்தினால ஆறு குணத்தை உடைத்ததாக இருக்கின்ற பெருமாளை ஸ்தோத்திரம் பண்ணுறார். சரணத்ராயினி அப்பேற்பட்ட பெருமாளோட திருவடிகளை காப்பாற்றுற பாதுகையே. இப்போ இங்கே வந்து ஒரு கம்பேரிசன் எடுக்கிறார் அவர். அதாவது பொதுவாக நம்ம உலகத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, தியஜ துர்ஜன சம்சர்க்கம் பஜசாது சமாகமம் அப்படின்னுவோம். அதாவது கெட்டவாளோட சேர்க்கை கூடாது, நல்லவாளோட தான் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு. ஏன் அப்படின்னா கெட்டவாளோட, அதாவது கெட்டவாள்னு சொல்கிறது நம்மை விட தாழ்ந்தவர், குணங்களில் தாழ்ந்தவனோட சம்பந்தம் கூடாது. ஏன்னா அவன் இந்த தாழ்ந்த குணமுடையவன் நல்ல குணமுடையவனை கெடுத்துடுவானோன்ற பயத்தினால நமக்கு இதை சொல்லுவாள், தேஜ துர்ஜன சம்சர்க்கம் பஜசாது சமாகமம். ஆனால் இப்போ ஒரு கங்கை ஒன்று ஓடின்னு இருக்கு அப்படின்னா எவ்வளோ சாதுக்கள் வந்து தீர்த்தமாடினாலும் தீர்த்த யாத்ரீகர்கள் வந்து சேவிக்கிறா, சாதுக்கள் வந்து சேவிக்கிறா, யாத்ரீகர்கள் அவளோட பாபத்தை போக்கிக்கிறா, சாதுக்களும் வந்து சேவிக்கிறா, சாதுக்களுக்கு பாபங்கள் இருக்காது, அவளும் வந்து சேவிக்கிறா. அதே கங்கையில் ஒரு நாயும் வந்து தீர்த்தத்தை பருகிறது. அந்த நாய் தீர்த்தத்தை பருகினதுனால கங்கைக்கு ஏதான ஒரு குறைவு வருமோ அப்படின்னா கங்கைக்கு ஒரு களங்கமும் இல்லை. ஆனால் அப்படி சாப்பிட்ட அந்த நாயோட தாகம் தீந்து போகிறது, கங்கை தீர்த்தத்தை பருகினதுனால அதோட பாபமும் தீந்து போகிறது. இதே மாதிரின்ட்டு சுவாமி வந்து இதை தனக்கு எக்ஸாம்பிளாக சொல்கிறார் இந்த இது. அதே மாதிரி பெரியோர்கள்லாம் உன்னை பற்றி பாடி அவ வந்து அவளோட பெருமையை நிலநிறுத்தி வச்சுன்ட்டா. இப்போ இந்த மூடனான நான் ஒரு நாய் எப்படி தீர்த்தம் சாப்பிட்றதோ அந்த மாதிரி மூடனான நான் உன்னை பற்றி பாடுறதுனால கங்கை போல் இருக்கக்கூடிய உனக்கு ஒரு குறைவும் வராது அப்படிங்கிறார். அதாவது பாதுகை வந்து கங்கைக்கு சமானம், பெரிய கவிகள்லாம் சாதுக்களுக்கு சமானம். இந்த நாய் எப்படி அந்த தீர்த்தத்தை சாப்பிட்றதோ அதை மாதிரி நானும் ஒரு ஓரமாக பாடிட்டு போகிறேன்னு சுவாமி சொல்கிறார். ஐயோ, இது எனக்கு இதெல்லாம் சொல்கிறதுக்கே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. இந்த மாதிரி சொல்கிறதுனால வர பாபங்கள் எல்லாம் எப்படி தொலைப்பேன்னு தெரியல எனக்கு. இந்த மாதிரியான ஒரு கம்பேரிசனில் சுவாமி சொல்கிறார். ஏன் இப்படிலாம் எழுதியிருக்கார் இவர் அப்படின்னு பார்த்தா, இதுக்கு முன்னாடி திருமங்கை ஆழ்வாரே அந்த மாதிரி தான் சாய்ச்சிருக்கார். பெரிய திருமொழியில் சாய்க்கும்போது அவர் சொல்வார், தாயே தந்தை என்றும் தாரமே கிளை மக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் உன்னை காண்பது ஒரு ஆசையினால் வேயை பூம்பொழில் சூழ் விரையார் திரு வேங்கடவா நாயேன் வந்து அடைந்தேன் நல்கி ஆளினை கொண்டருளே அப்படின்வர். நாயேன் வந்தடைந்தேன்னு திருமங்கை ஆழ்வார் சாய்ச்சதை பேசா வச்சுட்டு சுவாமியும் இங்கே சொல்கிறார். ஆனால் இவாள்லாம் சொல்லலாம், நம்ம அந்த ஸ்லோகத்தை இந்த மாதிரி சொல்கிறதுக்கே அப்படி எனக்கெல்லாம் ஒன்றும் இதுவே கிடையாது. இதனால் வர பாபங்களை அந்த பாதுகையை தான் போக்கணும். ஆனால் சுவாமி வந்து இப்படி சாய்ச்சிருக்கார் இந்த இடத்துல. எனக்கு இதில் இது மேலே சொல்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் இது இல்லை. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.